அன்பு சிவம் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவம் என்பதை அறிகிலார். யாரும் அன்பே சிவம் என்று அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பே சிவம். எல்லோருக்கும் என் இனிய மாலை வணக்கம். என்னுடைய இயக்குனருக்கு ரொம்ப நெருக்கமான, பிடித்த, நான் மிகவும் மதிக்கிற மிக மூத்த இயக்குனர் திரு SVM அவர்கள் முன்னிலையில இந்த விழால கலந்துக்கிறது என்னுடைய பெருமகிழ்ச்சி. சரஸ்வதி ராமநாதன் அவர்கள் வந்து பேர் தெரிஞ்சுதான் அவங்க அப்பா அம்மா வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தமிழ் ஒரு நாட்டுல இதுக்கு மேல விளையாட முடியாது. ஸோ அவங்க முன்னிலையில எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச, எனக்கு மூத்த, எனக்கு சீனியரான என்னுடைய இயக்குனர்கிட்ட நான் வேலை பார்த்த போது எனக்கு ரொம்ப சீனியராகவும் இருந்து அன்பாகவும் இருந்து கேளடி கண்மணிலையும் எனக்கு பல உதவிகள் புரிந்த திரு கண்மணி சுப்பு அவர்களோட இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. 20 படம் ரஜினியோட சூப்பர் ஹிட்டு, 20 படம் கமல் சாரோட சூப்பர் ஹிட்டு. ஆனா எவ்வளவு சிம்பிளா உட்காந்துருக்காங்க. அதாவது வந்து இன்னைக்கெல்லாம் ஒரு படம் எடுத்து அது ஹிட் ஆனாலே தலை தலையில நிக்கிறது இல்லை. அந்த காலகட்டத்துல இப்ப பாக்குற போது தாண்டி போறாங்க. ஆனா அவரெல்லாம் நான் வந்து ஒரு ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு விஷயங்களை நான் அசிஸ்டன்ட் டேரக்டரா இருக்கும்போது கத்துக்கிட்டேன். நான் பால்சன் சார் அசிஸ்டன்ட் டேரக்டரா ஒர்க் பண்ணும்போது கவிதாலயால நிறைய படங்கள் SVM sir direct பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட நான் கத்துக்கிட்டது அந்த எளிமையும் நேரம் தவறாமையும். அதாவது வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு வரேன்னா வந்துருவாங்க. அண்டு எப்படி சொல்றது, எவ்வளவு விஷயங்கள் அவங்க கிட்ட இருந்து நான் கத்துக்கிட்டு இருக்கேன். அவங்களோட இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நமக்கெல்லாம் கண்ணதாசன் சாரை ரொம்ப பிடிக்கும். கண்ணதாசனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவர் இல்லையா கண்மணி சுப்பு. நேச்சுரலி அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச அவருடைய கண்ணின் மணியான கண்ணதாசன் கண்மணி சுப்பு அவர்களோட இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறது ரொம்ப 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 சந்தோஷம். நான் கண்ணதாசனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி குட்டியா 2 லைனாவது ஜூனியர் கண்ணதாசனை பாராட்டினாதான் எனக்கு சந்தோஷமா இருக்கும். எத்தனையோ பேர் எவ்வளவு வரிகள் கண்ணதாசன் வரிகளை காவிரி மேனன் சொல்ல சொல்ல கேட்கலாம், சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இங்க பாருங்க, what a waiting what a வெயிட்டிங்னு நினைத்தால் இனிக்கும் ஒரு பாட்டு. திடீர்னு கேபி சார் என்ன பண்ணிட்டாரு, அப்பாவெல்லாம் கூப்பிட வேண்டாம் பையனையே எழுதுடான்னு சொல்லிட்டாரு. பையன் அசிஸ்டன்ட் டைரக்டர் நினைத்தால் இனிக்கும்ல. சோ அதனால கண்மணி சுப்பு வந்து what a waiting what a வெயிட்டிங்னு ஒரு குட்டி இங்கிலீஷ் பாட்டோட இங்கிலீஷ் வரிகள் ஆரம்பிக்கிற பாட்டுல ஒரு வரி எழுதியிருந்தாரு. இவர் வந்து காத்துக்கிட்டு இருக்காரு, காதலி வரல. சோ நாத்து வச்சு காத்திருந்தா நெல்லு கூட விளைஞ்சிருக்கும். இந்த வரி கண்மணி சுப்பு அவர்களுடைய வரி. பின்னால் இதே வரி வேற ஒரு பாட்டுல வேற மாதிரி வந்தது, அது வேற. ஆனா முதல்ல அதை 80ஸ்ல எழுதுனது வந்து கண்மணி சுப்பு அவர்கள். நாத்து வச்சு காத்திருந்தா நெல்லு கூட முளைச்சிருக்கும். What a waiting what a waiting பாருங்க. காதலியே காதல் உண்டா சொல்லுன்னு அந்த மாதிரி அந்த பாட்டு போகும். அதை விட எனக்கு அவரோட பாட்டுல இந்த வரி ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எந்த இடத்துல மீட்டருக்கு தான் பாட்டு எழுதுறோம் சம்டைம்ஸ், ஆனா அந்த வரியை அந்த மீட்டருக்கு இருக்கிற இடத்த எப்படி போடுறோம். அதாவது வந்து சக்கரங்கள் நீங்க சொன்னீங்களே, வண்டியோட சக்கரங்கள் 2 தேவைங்கிறதும் கரெக்டு. ஆனா மீட்டருக்காக தான் மட்டும் போட்டார். அந்த மட்டும்க்கு நீங்க இன்னைக்கு ஃபுல்லா யோசிச்சு பார்க்கலாம், மூணாவது வேண்டாம்னு சொல்றாரு.
இல்ல, நீங்க எப்படி வேணா இன்டர்பிரேட் பண்ணலாம். அதை இரண்டு மட்டும் தேவைன்னு சொல்றாருல, அதுல இருந்து சரி நான் இவருக்கு சொல்ல வந்தது என்னன்னாக்க, நான் தேடும் செவ்வந்தி பூ இது, இது யார் வேணா எழுதுவாங்க. அடுத்த வரி எழுதுறார் கண்மணி சுப்பு, ஒரு நாள் பார்த்து அந்தியில். அது ஒரு செலக்ட் பண்ணணும், அதுவே ஒரு நாள் செலக்ட் பண்ணணும். நான் நாளைக்கு மலர்றேன், இல்ல இல்ல நான் நாளைக்கு மலர்றேன், வெள்ளிக்கிழமை மலர்றேன், ஒரு நாள் பார்த்து அந்தியில் பூத்தது. என்ன பியூட்டிஃபுல் வரி பாருங்க. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய எழுத்தாளர். நம்ம ஒரு படத்துக்கு வசனம் எழுதினார். எங்க டைரக்டருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர், கவிஞர். எனக்கு அவரோட இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறது ரொம்ப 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 சந்தோஷம். இதுக்கு அடுத்தது குட்டியா இந்த இடத்துல கண்ணதாசன் எனக்கு நல்லா தெரியும். அதாவது வந்து நான் ஊசி விற்க வந்திருக்கேன். எனக்கு என்ன நல்லா தெரியும்னா, எனக்கு ஊசி விற்க வந்திருக்கேன்னு தெரியும். ஊசியை எங்க விற்க வந்திருக்கேன்? கொல்லன் தெருவில் விற்க வந்திருக்கேன். ஸோ அதனால கண்ணதாசன் புகழை வந்து இந்த கண்ணதாசனுக்கு நடுவில் நான் பேசணும்னா, இவர் ஏதோ நான் வந்து கண்ணதாசனுக்கு ரசிகன்னு சொன்னார் காவிரி மைந்தன். நான் வந்து தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் அதை எப்படி சொல்லலாம்னு யோசிச்சு பார்த்தேன். நான் கண்ணதாசனுக்கு ஃபேன் எல்லாம் இல்லை, இங்கிலீஷ்ல சொன்னா ஏசி. தமிழ்ல சொல்லணும்னு வச்சுங்க, கண்ணதாசனுக்கு நான் ரசிகன் இல்லை, பக்தன். எனக்கு வந்து கண்ணதாசனோட வரிகளை கோட் பண்ணாம, எனக்கு வைரமுத்து சாரே ஒரு தடவை சொன்னார், கண்ணதாசன் வரிகளை நான் படிச்சதை விட நீ சொல்லி ரொம்ப கேட்கிறேன்டான்னு. ஒரு ஒரு வரியும் இந்த மாதிரி வேணும் இந்த மாதிரி வேணுங்கிறதுக்கு அவ்வளவு உதாரணமா நான் சொன்னது. நானும் இங்க யாரோ ஒருத்தர் +2 படிக்கிற போது கேட்டதுன்னு சொன்ன மாதிரி கண்ணதாசன் பாடல்களோட வளர்ந்ததுனால கண்ணதாசன்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர், மனசுக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர், நான் ரொம்ப ரொம்ப மதிக்கிறவர். ஒரு குட்டி கதை, ஒரு சில குறிப்புகளோட நான் என்னோட பேச்சை முடிச்சிடறேன். பாட்டு இவ்வளவு நல்லா இருக்கு, நான் ஏன் புடுங்கி நடுவுல பேசுறதுக்கு வரேன்னா என்னால பாட்டையே என்ஜாய் பண்ண முடியல. ஏன்னா நான் பேசணுமேங்கிற நிம்மதியா பேசிட்டு அந்த பாட்டை கேட்கிறேன்னு அவரை நான் நடுவுல படுத்தி நடுவுல வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப நல்ல பாட்டு இன்னும் ஒரு 7-8 இருக்கு. ஸோ அதனால நான் எவ்வளவு வளர்னாலும் அது தாங்குங்கிற ஒரு நம்பிக்கையில நான் வந்து உங்களுக்கு நடுவுல பூந்துட்டேன். எனக்கு ஒரு குட்டி, ஏன்னா இந்த இடத்துல கவிதை சொல்லக்கூடாது, அதுக்காக தான் ஒரு குட்டி கதை சொல்றேன். எப்படி அந்த கதை கண்ணதாசனா ஆகுதுன்னு நீங்க பாருங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு கதை. அந்த கதை வந்து ஷார்ட்டா சொல்றேன் நான். எனக்கு ரொம்ப பிடிச்ச எழுத்தாளர் ஜெயகாந்தன் எழுதின கதை. அவர் வந்து அக்ரஹாரத்தில் பூனைன்னு ஒரு கதை. அதை படிச்சவங்களுக்கு நான் கதை சொல்றதுக்கு முன்னாடியே தெரியும், அதனால தான் வேணும்னே டைட்டில் சொல்றேன். அக்ரஹாரத்தில் பூனைன்னு ஒரு கதை. ஒரு சின்ன பையன் ஒருத்தன் இருக்கான். அவன் வீட்டுல வந்து ஒரு பூனை வந்து ரொம்ப விளையாட்டு காமிக்குது. எப்படின்னா இப்ப இல்லாத ரகலை பண்ணுது. இவன் இவ்வளோண்டு குட்டி பையன், இவனுக்கு அந்த பூனையோட ஒரு போட்டி உருவாகுது. இதை எப்படியாவது பிடிச்சிடணும்னு பாக்குறான். அது எப்படியும் அவன்கிட்ட மாட்டவே மாட்டேங்குது. வேம்பான்னு ஒண்ணு அந்த காலத்துல எல்லாம் வெந்நீர் போடுறதுக்காக இருக்கும். பாத்ரூம்ல அந்த வேம்பா இருக்கிறத இந்த பையன் பார்த்து வச்சுட்டான். எப்படியாவது இந்த பூனையை பிடிச்சிடணுங்கிறது அவனோட திட்டம். அதை பத்தி ஃப்ரெண்ட்ஸ்ட எல்லாம் டிஸ்கஸ் பண்றான். இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க, சரிடா புடிச்சிட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த பக்கமா டெய்லி வந்து ஒரு புச்சர் ஒருத்தர் போவார், அந்த இது வெட்டுறவர் போவார். அவர் போறவரை பார்த்திருக்காம ஆடெல்லாம் வெட்டுவார், மாடெல்லாம் வெட்டுவார். அவர் போறதுனால அவர்கிட்ட நம்ம கொடுத்துடலான்னு இவன் ஒரு திட்டம் தீட்டிட்டு அதை பிடிக்கிறதுக்கு ஒரு அவனும் ஒரு நாள் செலக்ட் பண்ணி அந்தியில இல்லை பகல் நேரத்திலேயே எப்படி பிடிக்கிறது அந்த பூனையை? இவரு முதல்ல போய் பாத்ரூம்ல ஒளிஞ்சுக்கிறாரு. ஐயோ, நீங்க அந்த கதையை படிக்கணும், படிக்காதவங்க படிங்க, அவ்வளவு பியூட்டிஃபுல்லா எழுதியிருப்பார் ஜெயகாந்தன். அந்த பாத்ரூமுக்குள்ள அந்த குழந்தை வயசுக்கே நம்ம போயிடுவோம். நம்ம அந்த பூனையை பிடிக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம அந்த பாத்ரூமுக்குள்ள போய் ஒளிஞ்சுப்பான். ஒளிஞ்சுட்டு அந்த வேம்பாக்குள்ள அதை எப்படியாவது இவர் அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு அது வரும்போது ஒரு போர்வை போட்டு அந்த பூனையை தூக்கணும். பூனையை பிடிக்கிறது ஈஸியா, இந்த குழந்தை பிடிச்சிரும். பிடிச்சி அந்த கையில எடுத்துக்கிட்டு அங்கிருந்து வந்து அந்த மண்டபத்துக்கிட்ட அந்த புச்சரை டெய்லி போற வழியில வெயிட் பண்ணி எப்படியாவது அவனை பார்த்து அவன்கிட்ட இதை கொடுத்துடணும்னு வெயிட் பண்ணும். அவன் ரொம்ப நேரம் அன்னைக்குன்னு வரமாட்டான். அப்புறம் நீங்க எதிர்பாராத கிளைமேக்ஸ், அவன் வருவான். அவன் வரும்போது அவன்கிட்ட இது வந்து வந்து அவன்கிட்ட இதை நிறுத்தி பேசும். இத்தினூண்டு குழந்தை ஏதோ ஒரு மூட்டையை தூக்கி வந்து பேசுது, என்னன்னு கேட்பான் அவன். ஒண்ணும் இல்லை, ஒரு பூனை இருக்குது, நீ எடுத்துன்னு போகணும். எதுக்குன்னு கேட்பாரு அவர். நீ வெட்டிடு, ஏதோ ஆடு வெட்டுற மாடு வெட்டுற பூனையை வெட்டிடுன்னு. அவன் உடனே அவன் சொன்னான், அதெல்லாம் வெட்ட மாட்டேன். பெரிய நானா இருந்தா இப்படி சொல்லுவேன், என்ன பெரிய புத்தர் மாதிரி பேசுறேன், நீ தான் ஆடை வெட்டுற மாடை வெட்டுற பூனையை வெட்ட வேண்டியதானே, இது என்ன கஷ்டங்கிற மாதிரி கேட்டிருப்பேன். அந்த பையன் அப்படி கேட்கல, அதெல்லாம் வெட்டுறீங்க, ஏன் இதை வெட்டக்கூடாதுன்னு கேட்பான். அந்த வரியை தான் கண்ணதாசன் எழுதுறாரு. அதாவதுப்பா யாருக்காவது அது சாப்பிடுவாங்கன்னா நான் வெட்டலாம், கொன்றால் பாவம் தின்றால் போச்சு. சோ அதனால நான் வந்து வெட்டினா அது யாருக்காவது உபயோகப்படணும், பூனையை வெட்டி யாருக்கும் உபயோகப்படாததுனால நான் வெட்ட மாட்டேன்னு சொல்வார். இந்த வரியை கொன்றால் பாவம் தின்றால் போச்சு, இதுதான் என் கட்சின்னு எப்படி ஒருத்தர் இவ்வளவு சிம்பிளான வரிகள்ல நம்மளை மயக்கிக்கிட்டே இருக்க முடியும்? ஒருத்தர் வீடு இல்லை, நீ வெளில போய் படுத்துக்கோங்கிற, வெளில போய் படுத்துக்கிறதுக்கு ஒருத்தர் இப்படியா பல்லவி எழுதுவார்? தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, இதுக்கு மேல என்ன பல்லவி எழுதுறது? எனக்கெல்லாம் வந்து வாழ்க்கை முழுக்க வருத்தம். நான் டைரக்டர் ஆனதே வேஸ்ட்னு நினைக்கிறேன். கண்ணதாசன் சாரோட ஒர்க் பண்ணல, அவர் பீரியட்லாம் முடிஞ்ச அப்புறம் தான் நான் வந்தேன். என்ன ஒரு எளிமையான வரி, ஆனா என்ன ஒரு பவர்ஃபுல்லான வரி. இது உணர்வு வரி தெளிவாக தெரிந்தாலே வேதாந்தம், அது தெரியாமல் போன தெளிவாக தெரிந்தாலே சித்தாந்தம், அது தெரியாமல் போனாலே வேதாந்தம். வேதாந்தம் என்ன ஒரு உணர்வு வரிகளும். காட்டுக்கு என்ன முள்ளில் வேலி, காடு அது, அதுக்கு என்ன வேலி? எப்படி கேட்கிற ஒரு ஒரு கேள்விகளையும் அவ்வளவு சிறப்பா எழுதுவார். எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டை சொல்லாம நான் போனேன்னா அந்த சபையில சொன்னேன், இந்த சபையில கண்டிப்பா சொல்லணும். எனக்கு ரொம்ப உற்சாகம் தர்ற பாட்டா நான் நினைக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இவர் டெய்லி கண்ணதாசன் பாட்டு வேற வேற கேட்க சொல்றாரு, ஒரே பாட்டை அடிக்கடி கேட்கிற நானும் உங்க பையன் மாதிரி ஒரு பைத்தியம் தான். அதாவது வந்து எப்படி சொல்றதுன்னா, உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் பில்கேட்ஸ் ஆகலான்னு எழுதினாரு, நீ பணக்காரன் ஆகலான்னு எழுதினாரு. எவ்வளவு ஞானம் இருக்கு பாருங்க அவருக்கு. உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் இந்த உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். போடா, இப்ப என்ன இந்த படம் ஃபெயில் ஆயிடுச்சு, அடுத்த படம் ஹிட் ஆகும்னு நம்ம சொல்லணும்னா நம்ம யாருன்னு நமக்கு தெரியணும். தன்னை தான் அறிந்திடின் தனக்கொரு கேடில்லை, திருமூலர். தன்னை தான் அறிந்திடின் தனக்கொரு கேடில்லை. தன்னை தான் அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை தான் அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை அர்ச்சிக்க தான் இருந்தானே. சரி, அகம் பிரம்மாஸ்மி, உங்களுக்கு தெரியணும் நீங்க யாருன்னு. நம்ம எல்லாரும் தேடுறோம். ரமணர்ல ஆரம்பிச்சு நான் யார், நான் யார், ஏன் படைக்கப்பட்டேன், ஏன் படம் டைரக்ட் பண்றேன், ஏன் இப்படி போறேன், இந்த கேள்வியை நான் எவ்வளவு ஈஸியா யாராவது சில பேருக்கு தான் கடவுள் ஆசீர்வாதமா ரொம்ப சின்ன வயசுலயே தெரிய வச்சிடறாரு. கண்ணதாசனுக்கு இந்த டவுட்டே இருந்திருக்காது. எப்படி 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 இவ்வளவு வரிகளையும் இவ்வளவு பாடல்களையும் அவரால் எழுத முடியும் இல்லைன்னா தேடி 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 நான் வந்து உங்ககிட்ட சொல்லிட்டு விடைபெற போறது குயிக்கா. நான் இப்படி ஒரு பேர் வச்சுட்டு இருக்கேன் சார், அதுக்கு கண்ணதாசனின் திருக்குறள் வரிகளை இப்ப நீங்க எல்லாம் கேட்கணும். ஏன்னா அந்த ரெண்டு வரியில எல்லாமே சொல்லிட்டு போயிட்டாரு. வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா, நாலாவது வார்த்தை என்ன போட முடியும், கடைசியில் துந்தனா தான். இந்த மாதிரி வாடகை சோபா நான் 20 ரூபா விலை, இல்ல விலைக்கு வாங்கினா 40 ரூபாவா 30 ரூபா. நீங்க 30க்கு வாங்கியிருக்கீங்க. ஓகே. அதாவது இன்னொரு வார்த்தை சொல்றாரு. அதாவது வந்து இளையராஜா சார் வந்தாச்சு, அடுத்த செட் ஆஃப் கவிஞர்கள் வந்தாச்சு, கொடி கட்டி பறக்குது பாடல், இசை உலகமே மாறி இருக்கு. அந்த எம்எஸ்வி சாரையும் சிவாஜி சாரையும் நான் அங்க உட்கார்ந்து நினைக்காத நீலச்சேலை அவங்க பாட்டு தான் பாடுறாங்க, எனக்கு சிவாஜி தான் நடக்கிறாரு, தங்கு தங்கு தங்குன்னு எங்க நெஞ்சில தான் அவர் கால் அது ஒரு இது. அந்த மாதிரி ஒரு தண்டையை போட்டுக்கிட்டு சிவாஜி நடந்து, சிவாஜியோட பைத்தியம் என்ன நடிப்பாரு, என்ன நடை அது, சிவாஜியை மிஞ்சி என்ன இவர் பாடினவர் பிரமாதமா அப்படியே டிஎம்எஸ் உள்ள முழுங்கிட்டு தான் பாடினார். ஒரு ஒருத்தரும் சிறப்பா பண்ணாங்க, எல்லாரும் எக்ஸலண்ட். ஒரு ஆண் பெண் இசை கலைஞர்கள் எல்லாருமே ரொம்ப சிறப்பா பண்ணீங்க. நான் குயிக்கா 4-5 பல்லவியை சொல்லிடுறேன். இங்க பாருங்க, என்னன்னா ஒரு ஒரு வரிக்குள்ளேயும் இவ்வளவு காலையில வந்து ஜப்பான்ல காஃபி, ஏதாவது வந்து எவ்வளவு மாடர்னா எழுதணுமா, இங்கிலீஷோட எழுதணுமா, ரொம்ப சிம்பிளா எழுதணுமா. அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு வந்து ஜெகமே மந்திரம். அந்த பாட்டுல வந்து அவர் சொல்ற வரிகளை பாத்தீங்கன்னா எக்ஸலண்டா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள். அதாவது லைஃப் ஒண்ணும் இல்லடா, எல்லாம் நீ வருவ பிறப்ப வாழ்வ சாவ, அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள். இதுக்கு மேல என்ன சொல்றது இல்லை, எல்லா தத்துவத்தையும் சொல்லிட்டாரு. அது வந்து நீ வந்து கல்லை நீ தின்றாலும் செரிக்கின்ற வயதின்று, அந்த வரி கூட அது எவ்வளவு யதார்த்தமா எழுதினார். கல்லை நீ தின்றாலும் செரிக்கின்ற வயதின்று. அடுத்த வரி பாருங்க, எல்லா அம்மாக்கும் கனெக்ட் ஆகும். காலங்கள் போனாலே திங்காதே என்பார்கள். சாப்பிடாத டே இது வந்துரும், டயபெட்டிஸ் வந்துரும், அது வந்துரும், இது வந்துரும், காலங்கள் போனாலே திங்காதே என்பார்கள். ஒரு இதை விட ஒரு ஒரு விஷயத்தையும் சிம்பிளா சொல்லவே முடியாது. அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச வரி, ஒரு ஏதோ கேபி சார் என்னதான் சொன்னாரோ, கேபி சார் கண்ணதாசன் காம்பினேஷன் மேஜிக்கை நினைச்சு நினைச்சு முடியாது. சரி, அவர் என்னதான் சொல்லியிருப்பாரு சுச்சுவேஷன், இவர் எப்படிதான் இப்படி பாட்டு எழுதுவாரோ தெரியல. இதுக்கு போய் அலட்டிக்கலாமா, என்னடா எவன் எந்த சின்ன பசங்க இந்த மாதிரி எழுத முடியும்? இதுக்கு போய் அலட்டிக்கலாமா? ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ. விஜயபாஸ்கர் மியூசிக்ல தப்பு தாளங்கள்ல வர்ற பாட்டு அது. நீங்க வந்து ஏதோ ஒரு ரொம்ப அவர் வந்து கவர்ச்சின்னு சொன்னாலே குற்றம்னு நினைக்கிற பரம்பரையை சேர்ந்தவர்னு நினைக்கிறேன். கண்ணதாசன் கவர்ச்சியான பாடல்கள் எல்லாமே எழுதியிருக்காரு. அது ஆனா அதை அவர் அந்த வார்த்தை கூட பயன்படுத்தாம சபை நாகரிகம் கருதி அழகா சொன்னார். நானும் அதை மெயின்டைன் பண்ண ட்ரை பண்றேன். ஆனாலும் வெறும் நான் பல்லவி சொல்றேன், இந்த கனெக்ஷன் போறோம். நீங்க எல்லாம் யோசிச்சுங்க. ஒன் நைட் ஸ்டாண்டுன்னு ஒரு வார்த்தையும் கூடவே உங்க காதுல போட்டுட்டு இப்ப இந்த பல்லவியை சொல்றேன். ஒரு சிவாஜியும் மஞ்சுளாவும் நினைக்கிறேன். என்னது பட்டாக்கத்தி பேர் உனக்கு முன்னாடி, எங்கள் தங்கராஜா, எங்கள் தங்கராஜான்னு ஒரு படம். அந்த படத்துல ஒரு வரி எழுதுறாரு. ஒரு பொண்ணு ஆண், ஆண் வந்து பொண்ணை பார்த்து கேட்கிறாரு, ஒரு தரம் ஒரே தரம் உதவி செய்தால், அந்த உதவி என்ன நீங்க நினைச்சீங்க, ஒரு தரம் ஒரே தரம் உதவி செய்தால் என்ன பாவம்? அது கூட பரவாயில்ல, அடுத்த லாஜிக் பாருங்க, இருவரும் அறிமுகமானதில் வேற என்ன லாபம்? எப்படி முடிச்சிட்டாரு பாருங்க, சிக்ஸர். இது மாதிரி ஒரு வரி வரி வரியா சொல்லிட்டு போலாம். சரியா? வேற ஒரு சீரியஸான இடங்கள்ல எழுதுற போது என்ன சொல்றாரு, நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. ஏன்னா எப்படி இதை விட எப்படி ஒருத்தர் எழுத முடியும்? இது ரெண்டு வரி, அதனாலதான் திருக்குறள்னு சொல்றேன். அந்த ரெண்டு வரி ரெண்டு வரியில பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, வேற எங்க இருந்தாவது அது கேட்டா அப்படியா? கிடையாது. பரமசிவன் கழுத்துல இருக்கும்போது அது கேட்க முடியும், கருடா சௌக்கியமான்னு. வரி சொல்லிட்டே போலாம். கண்ணை படைத்து பெண்ணை படைத்த இறைவன் கொடியவன் இருந்து ஆரம்பிச்சு இது பெரிய லிஸ்டா போகும். பாட்டை கேட்கலாம். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இந்த விழாவுக்கு வந்தது, உங்களோட பேசுனது, என்னுடைய தாட்ஸை ஷேர் பண்ணது. Thank you.
இயக்குனர் வசந்த் அவர்களுக்கு திரு காவேரி மோகன் அவர்கள் மாலை அணிவிப்பார்கள். திரு முருகன் சார் அவர்கள் சால்வை அணிவிப்பார்கள்.
நீங்க வாங்க மேல.
நினைவு பரிசினை திரு ஜெயஸ்ரீ அவர்கள் வழங்குவார்.
பிச்சு உதறிட்டீங்க.
எல்லாம் வர்றது ரொம்ப நேச்சுரல், இயல்பு அப்படிங்கிற மாதிரி போகாதீங்க. காவிரி மைந்தனை பாராட்டாம போனா அது சரி கிடையாது. பெரிய கரவொலிய இவ்வளவு பெரிய இல்ல, நிஜமாவே நம்ம அதெல்லாம் ரொம்ப இயல்பு மாதிரி எடுத்துக்கிறோம். ஒரு ஆள் அதற்காகவே உயிரை விடுறார். அவரும் அவருடைய டீம், அவரோட இருந்து உதவி செய்யற அத்தனை பேருக்கும் மனம் நிறைந்த பாராட்டுகள். பெரிய கரவொலி கொடுங்க.
நன்றி, நன்றி, நன்றி.